ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. இரண்டு. அசுர காண்டம். அதில் மூன்று. சூரபத்மன் பெற்ற வரங்கள். கிழவர் வடிவத்திலிருந்த பரமேஸ்வரர் தம் சுய உருவத்துடனும் பார்வதி சமேதராகவும் ரிஷப வாகனத்தின் மீது ஏறி அமர்ந்த வண்ணம் அவர்களின் முன்னிலையில் காட்சியளித்தார். அவர் திருமேனியை கங்கணம், தோள்வளை, முத்துமாலை ஆகிய ஆபரண வகைகள் அலங்கரித்திருந்தன. ஒளிவீசி திகழும் சடைமுடிகளில் பிறைநிலா சூட்டப்பட்டு ததும்பி வழியும் கங்கையினால் அது பிரகாசித்து கொண்டிருந்தது. நெற்றி முதலான இடங்களில் திரிபுண்டரகம் ஒளி வீசிக் கொண்டிருந்தது. மேனியெங்கும் விபூதி பூச்சி பளிச்சென்று ஒளி வீசி திகழ்ந்தது. மார்பில் ஏராளமான ருத்ராட்ச மாலைகளை தரித்திருந்தார். இன்னும் பலவிதமான அலங்காரங்களை சிறப்பாக செய்து கொண்டும் அதி அற்புதமான வடிவத்தில் தோற்றமளித்தார். அவருக்கு வாகனமாக விளங்கிய ரிஷபமோ அதி வெண்மையான சாமரங்களினால் பிரகாசித்து கொண்டும் கிண்கிணிகளின் இனிய ஓசைகளினால் திக்குகள் அனைத்தையும் செவிடாக்கிக் கொண்டும் பாம்பின் உடல் போன்ற அழகான வாலினால் ஒளி வீசிக்கொண்டும் கழுத்தில் காந்தியோடு திகழும் மணிகளின் இன்னிசையொலிகளினால் திக்குகளை சப்திக்கச் செய்தும் அதிக பருத்த திமிலோடும் பிரம்மாண்டமான கழுத்தை கொண்டதுமாக கம்பீரமான தோற்றத்தோடு காட்சியளித்தது. இப்படிப்பட்ட மகிமை வாய்ந்த ரிஷப வாகனத்தின் மீது அமர்ந்த வண்ணம் அதி அற்புதமான அழகு வாய்ந்த தோற்றத்தோடு பரமசிவன் பார்வதி சமேதராக காட்சியளித்த போது சகலவிதமான தேவ வாத்தியங்களும் இன்னிசை முழக்கமிட்டன. பிரம்மா, விஷ்ணு முதலான தேவர்களும் பலவித கணங்களும் நூற்றுக்கணக்கான அழகு பொருந்திய சிறந்த பெண்மணிகளும் புடைசூழத் தனக்கு எதிரே பிரத்யட்சமாகிய மகேஸ்வரனைக் கண்டதும் முகமலர்ச்சியுற்ற சூரபத்மன் தன் சேனா வீரர்களோடு சேர்ந்து அவரை வணங்கினான். வேதாந்தங்களினால் வணங்கி வழிபடக்கூடிய பெருமை வாய்ந்த அந்த பெருமானை சூரபத்மன் சிறந்த ஸ்தோத்திரங்களினால் துதித்து வணங்கினான். அவனை நோக்கி சிவபெருமான் தம் தாமரை மலருக்கு நிகரான திருவாயைத் திறந்து அதிலிருந்து இனிமையான தேன் துளிகள் சொட்டுவதைப் போல் அதிமதுரமான வார்த்தைகளை கூறலானார். அசுரப் பெருமக்களே, நீங்கள் செய்த மாபெரும் யாகத்தினால் என்னுடைய உள்ளம் பெரிதும் உவகையடைந்து விட்டது. தீவினைகளிலிருந்து விடுபடுபவர்களே, நீங்கள் விரும்பி வேண்டும் வரங்களை கேட்பீர்களாக. நீங்கள் கேட்கும் வரங்கள் எத்தகையதாக இருந்தாலும் அவற்றை நான் தயங்காமல் கொடுத்தருள்கிறேன் என்றார். இப்படி சிவபெருமான் மொழிந்ததும் அளவு கடந்த மகிழ்ச்சி பரவசத்தில் திளைத்த சூரபத்மன், சகல நற்குணங்களும் நிறைந்த ஈசனே, என்னுடைய தவத்திற்கு மெச்சி தாங்கள் எனக்கு தரிசனம் தந்தருளியது உண்மையானால் ஆயிரத்தி எட்டு அண்டங்களையும் ஒரு குடையின் கீழ் நான் அரசாட்சி செய்து வரக்கூடிய வரத்தை தாங்கள் எனக்கு தந்தருள வேண்டும். மேலும் எனக்கு என்றுமே அழிவு ஏற்படக்கூடாது. பிரம்மா, விஷ்ணு முதலான தேவர்களும் எனக்கு பயந்து பணிந்து அவர்களுடைய ஆயுதங்களையும் எனக்கு தந்து ஓடி ஒளிய வேண்டும். சகல அண்டங்களுக்கும் நான் சென்று வருவதற்கான ஆற்றலையும் எனக்கு தந்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். அப்படியே ஆகட்டும் என்று கூறிய சிவபெருமான், ஆனால் சூரனே, ஆயிரத்தி எட்டு அண்டங்களின் அரசாட்சியானது உன் கைகளுக்குள் நூற்றி எட்டு யுக காலம் வரையில்தான் இருக்கும். அநேக விதமான இரத்தினங்களினால் ஒளி வீசி திகழும் ஓர் இந்திர விமானமும் மற்றுமொரு சிங்க வாகனமும் பாசுபதாஸ்திரம் போன்ற அந்தந்த தேவர்களின் அஸ்திரங்களும் வஜ்ராயுதம் போன்ற பலம் பொருந்திய திடகாத்திரமான உடலும் அக்னி குண்டத்திலிருந்து உற்பத்தியான அநேக அசுரர்களும் பதினாயிரம் கோடி சங்கியை கொண்ட நான்கு விதமான சைனியங்களும் உன் பொருட்டு இங்கே தோன்ற கடவதாகுக. மேலும் உன்னுடைய மற்ற சகோதரர்களுக்கும் ஏராளமான ஆயுதங்களும் நூற்றி எட்டு யுக காலம் வரையிலும் அரசாட்சியும் உண்டாக கடவதாகுக. விஷ்ணு முதலான சக தேவர்களோடும் நீ யுத்தம் புரிய நேரிட்டாலும் என்னுடைய அழிவற்ற சக்தியினால் தவிர வேறு யாராலுமே உனக்கு அழிவு ஏற்படாது. ஆனால் இறுதியில் எப்படியும் நீ இறந்து போவாய் என்பது திண்ணம் என்று கூறிவிட்டு தம் திருவுருவத்தை மறைத்துக் கொண்டு விட்டார். தாங்கள் விரும்பிக் கேட்ட வரங்களை பெற்றுக்கொண்ட மகிழ்ச்சியில் சூரபத்மன் முதலான அசுரர்கள் அனைவரும் ஆனந்த பரவசத்தில் மிதந்தார்கள். அளவு மீறிய சந்தோஷத்தில் பெருத்த கூச்சலிட்டுக் கொண்டு இங்குமங்குமாக ஓடினார்கள். அப்போது சூரபத்மன் தன் அசுர வீரர்களை நோக்கி, வீரப் பெருமக்களே, நீங்கள் அனைவரும் என் பொருட்டு நீண்ட காலம் இங்கே தங்கிக் காத்திருக்கிறீர்கள் அல்லவா என்று உணர்ச்சி மேலிடக் கூறினான். அதற்கு அசுர வீரர்கள் சிறிதும் கர்வமில்லாமல் வணக்கத்துடனேயே தகுந்த பதில்களை கூறினார்கள். சூரபத்மன் தனக்கு மகாதேவனின் அருளினால் கொடுக்கப்பட்ட நால்வகை சேனைகளையும் பிரித்து விரைவில் அதனதற்குத் தகுந்த தலைவர்களையும் நியமித்தான். அதன் பிறகு அங்கிருந்து கிளம்பி தன் தந்தையான காச்யப முனிவரை அடைந்து தம் தம்பிமார்களோடும் படை வீரர்களோடும் அவரை வணங்கினான். பிறகு அவரை நோக்கி, தந்தையே, தங்களிடமிருந்து பிரிந்து சென்ற பிறகு நான் பரமசிவனை குறித்து மாபெரும் யாகம் செய்வதில் ஈடுபட்டேன். என்னுடைய தவத்திற்கு மெச்சிய மகாதேவன் என் முன்னிலையில் தரிசனம் தந்து ஆயிரத்தி எட்டு அண்டங்களின் அரசாட்சியையும் எனக்கு கொடுத்தருளினார். இனி எனக்கு தேவையான சிறந்த புத்திமதிகளை தாங்கள்தான் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று வேண்டி நின்றான். அப்போது காச்யப முனிவர் தம் புதல்வர்களால் தேவர்களுக்கு நேரிடப் போகும் ஆபத்துக்களை உணர்ந்து கொண்டு, மகனே, இதை பற்றி உங்களுடைய அசுர குருவான சுக்கிராச்சாரியரிடமே சென்று கேள். அவரே உங்களுக்கு வேண்டிய புத்திமதிகளை எடுத்துச் சொல்லக்கூடிய திறமை பெற்றவர் என்று கூறியனுப்பி விட்டார். உடனே அசுர குலத்தினர் அனைவரும் ஒன்று சேர்ந்து தங்கள் குல குருவான சுக்கிராச்சாரியாரின் இருப்பிடம் நாடிச் சென்றார்கள். சகல சாஸ்திர விளக்கங்களிலும் புலமை பெற்றவரும் தங்களுடைய நன்மையையே விரும்புபவருமாகிய சுக்கிராச்சாரியாரின் முன்னிலையில் வந்து நின்ற அவர்கள் அவரை பக்தி பூர்வமாக கரம் கூப்பி வணங்கி, குரு மகானே, இனி நாங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், என்னென்ன காரியங்களில் ஈடுபட வேண்டும், அவற்றை பற்றி எங்களுக்கு எடுத்துச் சொல்லி எங்களுக்கு தகுந்த புத்திமதிகளையும் கூறியருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதை கேட்டதும் சுக்கிராச்சாரியார் சூரபத்மனை மட்டும் தனிமையான ஓர் இடத்திற்கு அழைத்துச் சென்று, அசுரத் தலைவனே, சிவபெருமானானவர் மாயையைக் கொண்டே ஆகாசம் முதலானவற்றைப் படைத்திருக்கிறார். அதுபோலவே கேவலம் விளையாட்டு கேளிக்கைகளை மட்டும் பயனாகக் கருதிக் கொண்டவராகி தம் சில அம்சத்தைப் பிரித்து சரீரத்தோடும் இந்திரியங்களோடும் சேர்ந்து அவரே ஜீவாத்மாவாகவும் விளங்கி வருகிறார். குடத்தினுள் தேங்கியிருக்கும் ஆகாசமானது அந்தக் குடம் உடைந்தவுடன் ஒரே மகாகாசத்தோடு சேர்ந்து விடுவதைப் போல, ஒருவருடைய உடலுக்கு அழிவு ஏற்பட்டவுடன் அந்த உடலை சார்ந்திருக்கும் ஜீவாத்மாவானது பரமாத்மாவாகிய சிவபெருமானோடு சேர்ந்து கொண்டு விடுகிறது. ஆகையால் பாபம் புண்ணியம் என்னும் வார்த்தைகளெல்லாம் உண்மையல்ல, பொய்யே ஆகும். மோக்ஷம் என்பதே அப்படித்தான். இப்போது நீ செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால், உன்னுடைய ஆத்மாவை சாக்ஷாத் பரமாத்மா ஸ்வரூபமாகவே கருதிக் கொண்டு மனதில் சிறிதும் சலனத்தை ஏற்படுத்திக் கொள்ளாமல் பிரம்மா விஷ்ணு முதலான தேவர்களை அறவே புறக்கணித்துவிட்டு தஹராகாச மத்தியில் விளங்கும் மகாதேவனையே உள்ளத்தில் இருத்தி பூஜித்து வா. மேலும் இந்திரன் முதலான தேவர்களையும் கதி கலங்கடித்து நடுநடுங்கச் செய்து அவர்களுடைய பதவிகளையும் பறித்து வீரதீரம் மிகுந்த அசுரர்களுக்கு கொடுத்துவிடு. இவற்றைத் தவிர உன் விரோதிகளிடத்தில் கொலை, காதல், புரட்டு, திருட்டு, பகை இத்தகைய கெட்ட காரியங்களைச் செய்யவும் தயங்காதே. இக்காரியங்களை நீ செய்ய பின்வாங்கினால் உன்னை எந்த மனிதனும் தேவனும் மதிக்கவே மாட்டார்கள். உன்னுடைய அரசாட்சியின் கீழ் அடங்கியிருக்கும் சகல உலகங்களுக்கும் நீ அடிக்கடி சென்று பார்வையிட்டு விட்டு வரவேண்டும். ஆங்காங்கு நடைபெறும் சம்பவங்களையெல்லாம் உன் சகோதரர்களோடும் கணங்களோடும் நிதானமாக விசாரித்து வந்து இந்த அண்டத்தின் மத்தியிலேயே நீ நிரந்தரமாக தங்கியிருந்து வா என்று கூறினார். அந்தந்த அண்டங்களினுடைய நீளம், அகலம், மலைகள், சமுத்திரங்கள், ஏராளமான தீவுகள், ஏராளமான உலகங்கள், தேவர்கள், லோகபாலர்கள், திக்கஜங்கள், மனுக்கள், பிராணிகள் ஆகிய அனைத்தையும் அவர் அந்த அசுரராஜனுக்கு விவரமாகவும் தெளிவாகவும் எடுத்துச் சொன்னார். பிறகு அவர், அசுர வீரனே, இந்த அண்டத்தில் இருப்பதாக நான் சொல்லியவைகள் அனைத்தும் மற்ற சகல அண்டங்களிலும் அடங்கியிருக்கின்றன என்று கூறினார். இன்னும் அசுர வீரர்களுக்கு சொல்ல வேண்டிய புத்திமதிகள் அனைத்தையும் அவர் தெளிவாகச் சொல்லி அவர்களை அங்கிருந்து விடை கொடுத்து அனுப்பி வைத்தார்.
சூரபத்மனும் அசுரகுருவை நமஸ்கரித்து வணங்கி எழுந்து அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றான். கோடி சூரிய பிரகாசம் பொருந்தியதும் பலவகையான இரத்தினங்களினாலும் அதி வினோதமாக நிர்ணயிக்கப்பட்டதும் கோடி குதிரைகள் பூட்டப்பட்டதும் அழிவென்பதே இல்லாததும் கொடிகள் குடைகள் முதலானவற்றினால் அலங்காரம் செய்யப்பட்டதும் அதி அற்புதமான அழகு வாய்ந்ததுமாகிய இந்திர விமானத்தின் மீது அவன் ஏறியமர்ந்து அங்கிருந்து கிளம்பிச் சென்றான். பராக்கிரமசாலியான சிங்கமுகனும் பத்து லட்சம் யானைகள், பத்து லட்சம் குதிரைகள், பெரிய பூதங்கள் இவைகள் பூட்டப்பட்ட ரதத்தின் மீது ஏறிக்கொண்டு அதி துரிதமாக புறப்பட்டான். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.